ஒரு சாதாரணவன் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினராக வர முடியும், சட்டமன்ற உறுப்பினராக முடியும், அமைச்சராக முடியும், முதலமைச்சராக கூட முடியும்.
தியாகிகளான தலைவர்களாலே சுதந்திரம் என்பதை அடைந்தோமே. ஒரு சிலர் மட்டும் அனுமதிக்காமல் பலருக்கும் பயன் தரச் செய்வோமே. தியாகிகளான தலைவர்களாலே சுதந்திரம் என்பதை அடைந்தோமே. ஒரு சிலர் மட்டும் அனுமதிக்காமல் பலருக்கும் பயன் தர செய்வோமே.
புரட்சி தலைவி அம்மா எடப்பாடியார் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை வெற்றி பெற வைப்பதுதான் எங்களின் தலையாய நோக்கம் என்று எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல், எதிர்கட்சிகளும் துவண்டு போகாமல் திராவிட முன்னேற்ற கழகத்திற்காரனுக்கு சிம்ம சொப்பனமாய் விளங்கிக் கொண்டிருக்கிற ஆற்றல்மிகு கிளை கழகத்தினுடைய செயலாளர்களை, பிரதிநிதிகளை, என் அன்பிற்கினிய தாய்மார்களை, மகளிரணி சகோதரிகளை, வர்த்தக பிரமுகர்களை, விவசாய பெருங்குடி மக்களை, கண்ணியத்திற்குரிய காவல்துறை நண்பர்களை, பத்திரிகையாளர்களை, தொலைக்காட்சி நண்பர்களை, நிகழ்வுகளை வருகை தந்திருக்கிற மண்டல ஐடி விங்களுடைய இணை செயலாளர் அன்பு தம்பி திருப்புகழ் உள்ளிட்ட அத்தனை கழகத்தினுடைய முன்னணி பொறுப்பாளர்களுக்கும், எங்களின் கொல்லப்புறத்தின் வழியே வந்தாய், நாட்டின் எல்லை புறத்தை விட்டு ஓடு ஓடு என்று தன்னுடைய தேக்கு மர தேகங்களை வெண்மணியில் வேக வைத்த தியாக மறவர்களான பழூர் சின்னசாமி, கல்லூரி காளையன் ராஜேந்திரன், தாளமுத்து நடராஜன், கீரனூர் முத்து, சாரங்கபாணி என்று தமிழ் மொழிக்காக உயிர் நீத்த தியாக மறவர்களுக்கு நாம் அனைவரும் எழுந்து நின்று இந்த நேரத்தில் வீராஞ்சலி செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஊருக்கு உழைச்சாலே
இயக்கம் மென்மேலும் மென்மேலும் தமிழர்கள் வாழ்வு வளம் பெற செயல்படும்.